நம்ம இன்னைக்கு நண்டு மசாலா காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து nandu kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்போம். அது வந்து கிராமத்து ஸ்டைலில் அதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மறுபடிக்கும் இதே ரெசிபியை செய்ய சொல்லுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம், அதனால் நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து முழுமையாக சேஞ்ச் ஆகணும், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிப்பியில் முக்கியமான விஷயமே இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுல தான் இருக்குது. அதில் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் அந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் அண்ட் கலரும் கொடுக்க போகுது. அதனால் இந்த ஸ்டெப் வந்து மிஸ் பண்ணிடாமல் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த பழம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக நீங்கள் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம பண்ணுறதுனால மசாலாஸ்லாம் இது போல் ஃப்ரெஷ்ஷாக வதக்கி அரைச்சி பண்ணும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி வேக வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது முழுமையாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ மசாலா பேஸ்ட்டு தயாராக இருக்குது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதோட டெக்ஸ்சர் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குன்னு. ஓகே, இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும்.
சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நம்ம ஏற்கனவே மசாலா வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், இப்போவும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ கிரேவியில் தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு. இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்திருக்கு. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலாலாம் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மிளகாத்தூள் தனி மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வெங்காயம் வதக்கும் போதே சோம்பு சீரகம்லாம் சேர்த்துருக்கோம். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துருங்க. நண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கரண்டியை அடியிலிருந்து இந்த மாதிரி கொடுத்து மேலே மேலே எடுத்து விடணும். நண்டை மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் நண்டோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம சேர்த்துருந்த மசாலாலாம் நண்டில் நல்லா அப்ளை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா விழுது, அதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் தண்ணி கூட சேர்க்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி பண்ண போகலை, வறுவல் தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் கிராமத்து ஸ்டைலில் nandu kuzhambu, அதுக்கப்புறம் நண்டு கிரேவிலாம் இருக்குது. அதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு கொதி வரும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு நண்டு முழுமையாக வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். நண்டு வந்து மீன் மாதிரி சீக்கிரம் வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் ஆகியிருக்கு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு கிரேவியெல்லாம் நல்லா திக்காயிட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு நண்டு வறுவல் சூப்பராக தயாராக இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கூட சர்வ் பண்ணலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வத்த வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ண போகிறேன். ஏன்னா நான் இன்றைக்கி நண்டு வறுவல் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே சொன்ன மாதிரி. நீங்கள் நண்டு கிரேவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நண்டில் எக்ஸ்ட்ரா இருந்த கிரேவியெல்லாம் ட்ரை ஆகிட்டு நல்ல ஒரு வறுவல் பக்குவத்துக்கு வந்திருக்கு. இடையிடையில கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் இந்த ரெசிப்பியில் அதுக்கடுத்து உப்பு சேர்க்கலை. ஏன்னா நம்ம மசாலாவில் சேர்த்த உப்பு, அதுக்கப்புறமா செகண்ட் டைம் நம்ம வெங்காயம் வதக்கும் போது சேர்த்தோம்ல உப்பு, அதுவே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு நண்டு வறுவல் சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கட்டாயம் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு மசாலா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.